என்ன டிஃபன்?
இன்னைக்கா தோசையும் குருமாவும் செய்ய போகிறோம். குருமா எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ வந்து பட்டை, மிளகு, சோம்பு, சீரகம், கொஞ்சம் முந்திரி கொத்து, பொட்டுக்கடலை கொஞ்சம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு ஒரு பத்து பல், சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் முழுசாக நறுக்கி இதில் போட்டு வதக்கணும். நல்லா கட் பண்ணுறோம். நல்லா அப்படி வதக்கிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை வாசனைக்கு மட்டும் போட்டு தேங்காயை போட்டுறணும். தேங்காயும் போட்டு நல்லா அப்படி வதக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கறி போயிடும். தோசைக்கு இட்லிக்கெல்லாம் அந்த குருமா சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சோன்னே சோம்பு கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் கொட்டி வதக்கணும். இதில் வந்து பட்டை, மல்லித்தழை, கருவேப்பிலை இந்த மாதிரி புறக்கி புறக்கி வெளியில் போடுவாங்கல்ல பசங்க, அந்த இதெல்லாம் போட்டு ஐட்டம்லாம் போட்டு இதில் ஒன்றா அரைச்சிடணும். அரைச்சிட்டோம்னா தூக்கி தூக்கி போட மாட்டாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க பசங்க. இந்த பாருங்கள், இதை இதில் ஊற்றணும். எதையும் எடுத்து வெளியில் போட முடியாது, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே ஆகணும். நம்ம எல்லாத்தையும் அரைச்சி இதில் ஊற்றிட்டோம். இதில் கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஒரு லைட் கலருக்கு மட்டும் போட்டுக்கிட்டு இதில் ஊற்றி கொதிக்க விடணும்.
மஞ்சத்தூள், கிண்டல்.
இப்போ வந்து உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். போட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, தேங்காய் திரண்டு வர மாதிரி வந்துடும். சகானா, தோசையும் குருமாவும் எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
எம்மி.
எம்மி.